அன்பு சகோதரமே, இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில் எங்கும் எதிலும் வெற்றி பெற உற்சாகம் பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, நமது தேவனாகிய கர்த்தர் நமக்கு சத்துவத்தையும் பலத்தையும் கொடுத்து நமது கிரியைகளை எல்லாம் அவர் நடத்தி வருகிறார். நம்மேல் அளவில்லாத பிரியம் வைத்து நமக்கு சமாதானம் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நமது குறைகளை, நிறைகளை, எதிர்காலத்தை யாரிடமாவது சொல்லலாம் என்றால் கேட்பார் யாரும் இல்லை. ஆனால் அவருடைய மந்தையாகிய நம்மை நமது ஆண்டவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நம்மை உலகை எதிர்கொள்ளும் சிறந்த குதிரைகளாய் நிறுத்துகிறார். அவரது விலையேற பெற்ற ரட்சிப்பை நமது விசுவாசத்தால் நாம் உரிமையாக்கிக் கொள்ளச் செய்கிறார். தேவனின் பிரிய இஸ்ரவேலே, நமது ஆண்டவர் இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர். நமது பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் தக்கதாய் சரி கட்டாமல் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நமது பாவங்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்குகிறார். நமது கல்லான இருதயங்களை உயிர்ப்பித்து நமது நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறார். அவரிடம் பயத்தோடு இருக்கும் நம்மை சூழ பாளையம் இறங்கி துன்பங்கள், பிரச்சனைகள், நோய்கள், இல்லாமைகள், கவலைகள் அனைத்திலிருந்தும் விடுவிக்கிறார். பிரிய சிநேகமே, கவலைப்படாதே. நொறுங்குண்ட நமது இருதயங்களுக்கு சமீபமாயும் நறுங்குண்ட தொய்ந்து போன நமது ஆவியை ரட்சிக்கவும் நம் தேவன் நம்மோடு உள்ளார். தேவனின் பிரியமே, நாம் கையிடுகிற காரியங்களை அவர் ஆசீர்வதித்து அனைத்தையும் வாய்க்கச் செய்கிறார். பூமியின் பயிரை தனது தேவ நதியால் நீர் பாய்ச்சி செழிப்பாக்குகிறவர் நம்மை தமது நன்மைகளால் முடிசூட்டுகிறார். நாம் நடக்கும் பாதைகளை தடைக்கற்கள் இன்றி, முட்களை போன்ற சத்துருவின் ஆபத்துக்கள் இன்றி நெய்யாய் பொழியச் செய்கிறார். நாம் எப்பொழுதும் நமது குறைகள், தோல்விகள், வியாதிகள் இவற்றை எதிர்மறை எண்ணங்களோடு, முறுமுறுப்போடு, துக்கத்தோடு நினைத்து கொண்டிராமல் சர்வ வல்லவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காய், ஆராய்ந்து முடியாத மகத்துவத்துக்காய், கிருபைகளுக்காய் நன்றி கூறுவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உமது கிருபைகள் புதிதாய் இருக்கின்றன. நன்மைகளால் எங்களை நிரப்புகிறீரப்பா. வேதத்தில் உள்ள அதிசயமான உமது வசனங்களை அனுப்பி எங்கள் கட்டுக்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தருகிறீர் ராஜா. உமக்கு பயப்படுகிற தேவ பயத்தையும் உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற உள்ளத்தையும் எங்களுக்கும் எங்கள் தலைமுறைகளுக்கும் தாங்கப்பா. உமது கிருபையும் நீதியும் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் தங்குவதாக. சமாதானம், சந்தோஷம், விடுதலை தந்து உமது பலத்த கரம் எங்களை தாங்குவதாக. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.